Welcome to fantasy stories. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலேனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பன்னிரண்டு வெட்கத்தில் அகிலா. இருவரது இதழ்களும் உரசிக் கொண்டிருந்தன. அகிலா குமாரை இறுக்கமாக பிடித்திருந்தால் அதன் காரணமாக அவனால் அசையக்கூட முடியவில்லை. தன் மீது ஆடை இல்லாமல் படர்ந்திருக்கும் அகிலாவின் உடலின் வெப்பம் குமாரை மேலும் மேலும் சூடேற்றியது. அவனால் தன்னை தானே கட்டுப்படுத்த முடியாமல் அகிலாவை கட்டிப்பிடித்தான். அகிலா மற்றும் குமார் இருவரும் ஒன்றோடு ஒன்றாக இணைய ஆரம்பித்தனர். அந்த சிறிய பாத்ரூமில் குறுகிய இடத்தில் இருவரும் ஒன்றோடு ஒன்றாக கலந்தனர். அந்த இடம் அவர்களுக்கு அந்த நேரத்தில் போதுமானதாக இருந்தது. சிறிது நேரத்திற்குப் பிறகு இருவரும் முழுமையான மகிழ்ச்சியை அனுபவித்தனர். பிறகு குமார் தன்னுடைய இடுப்பில் லுங்கியை கட்டிக்கொண்டு அந்த பாத்ரூம் கதவை திறந்து வேகமாக ஓடி வந்தவன். அந்த நேரத்தில் அங்கு யாரும் இல்லாததால் அவன் செல்வதை யாரும் பார்க்கவில்லை. குமார் அவ்வாறு பயந்தபடி ஓடி ஓடி செல்வதை பார்த்த அகிலாவிற்கு சிரிப்பு வந்தது. அகிலா இவ்வாறு தான் செய்வதால் அடுத்து என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கப் போகிறோம் என புரியாமல் இருந்தாள். ஆனால் குமாருக்கு அந்த பயம் இருந்தது. இவ்வாறு நாம் நடந்து கொண்டால் அடுத்து என்ன நடக்கும், நாம் எவ்வாறு அகிலாவின் பெற்றோர்களை எதிர்கொள்ளப் போகிறோம், மற்றவர்கள் நம்மை என்னவென்று பேசுவார்கள் என அனைத்தையும் யோசித்துக் கொண்டிருந்தான் குமார். அதன் பிறகு அகிலா குளித்து முடித்துவிட்டு தன்னுடைய ஆடையை போட்டுக்கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு சென்றாள். அப்பொழுது அவளுடைய அம்மா எங்கேயோ செல்ல வேண்டுமென சொல்லிக்கொண்டே ஒரு பெரிய பேக்கை எடுத்தாள். என்னம்மா இவ்வளவு பெரிய பேக் எடுத்துக்கிட்டு எங்க போக போறீங்க என அகிலா தன்னுடைய அம்மாவை பார்த்து கேட்க, அதற்கு அவள், நான் வேற எங்க போக போறேன், காய்கறி கடைக்குதான். நம்ம வீட்ல வாங்கி வச்ச காய்கறி எல்லாம் முடிய போகுது, அதனால போய் புதுசா மார்க்கெட்ல வாங்கிட்டு வரலான்னு போறேன். நீ பத்திரமா வீட்டிலேயே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன். அதுக்கு ஏன்மா இப்படி பிச்சைக்காரி மாதிரி போற, குளிச்சுட்டு வேற ட்ரெஸ் போட்டுட்டு போங்க. எதுக்குடி நான் போட்டுட்டு போற ட்ரெஸ் பார்த்து கடைக்காரன் விலையை ஏத்தி சொல்றதுக்கா? இதுக்கும் விலையை ஏத்தி சொல்றதுக்கும் என்னம்மா சம்பந்தம்? ஏன்மா இப்படி சம்பந்தம் இல்லாம பேசுறீங்க? யடிய உனக்கு ஒன்னும் தெரியாது. நான் இப்படி போனாதான் அவன் உண்மையான ரேட்டு சொல்லி எனக்கு காய்கறி கொடுப்பான். இல்லைனா இந்த அம்மா வசதியான வீட்டு பொம்பளை போலன்னு நினைச்சுக்கிட்டு ரேட்டை ஏற்றி ஏற்றி சொல்லுவான். இப்படி எல்லாமா பண்ணுவாங்க? ஆமாண்டி, இந்த ஊர்ல இப்படிதான் பண்ணுவானுங்க. நான் வர்ற வரைக்கும் வீட்டை விட்டு எங்கேயும் போகாத. அப்படியே உனக்கு ரொம்ப போர் அடிச்சா டிவி பாரு. அப்படியும் போர் அடிச்சா பக்கத்து வீட்ல ராஜி அத்தை இருப்பாங்க, அவங்க கூட பேசிக்கிட்டே இரு, சரியா என அகிலாவின் அம்மா அவளை பார்த்து சொன்னதும் அகிலாவும் சரி என்பது போல தலையாட்டினால். அடுத்த சிறிது நேரத்தில் அகிலாவின் அம்மா காய்கறி வாங்குவதற்காக நடந்து சென்று கொண்டிருந்தாள். அதை பார்த்தபடியே வாசலிலேயே நின்று கொண்டிருந்தாள் அகிலா. அவளுடைய அம்மா தன் கண்ணை விட்டு மறைந்ததும் மீண்டும் வீட்டினுள்ளே வந்து அமர்ந்தாள்.
வீட்டில் தனியாக இருந்த அகிலாவிற்கு மீண்டும் குமாரை சந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. உடனே அகிலா வேகமாக எழுந்து குமார் வீட்டிற்கு சென்றாள். அங்கு குமாரின் அம்மா கிச்சனில் சமைத்துக் கொண்டிருக்க குமார் மட்டும் ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தான். நேராக வீட்டினுள்ளே வந்த அகிலா ஹாலில் இருக்கும் குமாரின் அருகே சென்று அவனது கன்னத்தில் முத்தமிட்டாள். அவள் அவ்வாறு முத்தமிட்டதும் குமார் பதறி அடித்துக் கொண்டு எழுந்தான் என்றால் அகிலா குமாரின் பின்னால் இருந்து முத்தமிட்டிருந்தாள். அதனால் அகிலா தன் பின்னால் வந்ததை குமார் கவனிக்காமல் இருந்தான். அகிலா முத்தமிட்டதும் பதறி அடித்துக் கொண்டு எழுந்தான் குமார். உடனே அகிலா வேகமாக சமையலறையை நோக்கி ஓடினாள். சமையல் அருகில் ராஜி நின்று சமைத்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அவள் அகிலாவை பார்த்ததும், வா அகிலா, உனக்கு இப்பதான் என்னோட வீடு தெரிஞ்சுதா? அப்படியெல்லாம் இல்ல அத்தை, அடிக்கடி நீங்க எங்கேயாவது வெளியில போயிடுவீங்க, அதனாலதான் உங்க வீட்டுக்கு வர்றதில்ல. ஓஹோ, இப்ப மட்டும் நான் வீட்ல தான் இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்? என்னோட அம்மா தான் சொன்னாங்க நீங்க வீட்ல இருக்கீங்கன்னு, அதனாலதான் இங்க வந்தேன். சரி சரி, உங்க அம்மா என்ன பண்றாங்க? அவங்க காய்கறி வாங்க வெளியில போயிட்டாங்க அத்தை. அப்படியா, எப்ப போனாங்க? என்கிட்ட சொல்லாம போயிட்டாங்க. இப்பதான் அத்தை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போனாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம்தான் நான் உங்க வீட்டுக்கு வந்தேன். அவங்க தான் நீங்க வீட்ல இருக்கிறதா சொல்லிட்டு போனாங்க. நானும் காய்கறி வாங்கணும்னு அகிலா என்ன பண்றதுன்னு தெரியல. உங்க அம்மா முன்னாடியே என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா நானும் அவங்க கூட போயிருப்பேன். இப்ப கூட ஒன்னும் ஆகிடல அத்தை. எங்க அம்மா இப்பதான் போனாங்க. நீங்க வேகமா போனீங்கன்னா அவங்கள பிடிச்சிடலாம். அவங்க இதுக்கு நடந்துதான் போறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா நான் இப்பவே போறேன். எனக்காக நீ இந்த உதவிய மட்டும் பண்ணு. என்ன அத்தை பண்ணணும் சொல்லுங்க, ஏதாவது இருந்தாலும் பண்றேன். ஒன்னும் இல்ல, கொதி வந்ததும் இந்த குழம்பு மட்டும் கீழே இறக்கி வச்சுட்டு போதும். சரிங்க அத்தை, நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க என அகிலா ராஜியை பார்த்து சொன்னதும் வேகமாக ராஜி ஒரு பெரிய பேக்கை எடுத்துக்கொண்டு காய்கறி மார்க்கெட் செல்வதற்கு தயாரானாள். சில நிமிடங்களில் தனக்கு தேவையான அனைத்தையும் எடுத்துக்கொண்டு குமார் மற்றும் அகிலாவை பார்த்து, சரி நான் காய்கறி மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வரேன், பத்திரமா இருங்க என சொல்லிவிட்டு அந்த இடத்திலிருந்து சென்றாள். அவள் சென்றதும் வேகமாக வந்து குமாரை மீண்டும் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்தாள் அகிலா. அவனுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அவளை விட்டு தள்ளி செல்லலாம் என நினைத்தால் ஒவ்வொரு முறையும் மீண்டும் மீண்டும் அவனுடனே ஒன்றிணைவது போல நிகழ்ந்து கொண்டிருக்க என நினைத்து கொண்டிருந்தான். அது மட்டுமில்லாமல் அகிலா அவனை ஒவ்வொரு முறையும் கட்டி அணைக்கும் பொழுது பாத்ரூமில் நடந்த அந்த நிகழ்வு மீண்டும் மீண்டும் அவனுக்கு ஞாபகம் வந்து கொண்டிருந்தது. வீட்டில் தனியாக இருந்த குமாரின் மனது கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பித்தது. அவனால் அகிலாவின் செயல்களை பொறுத்து கொள்ள முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். அகிலா மீண்டும் மீண்டும் அவனது உடல் மீது உரசிக்கொண்டே அவனை அவ்வப்போது கட்டிப்பிடித்துக் கொண்டும் கன்னத்தில் முத்தமிட்டுக் கொண்டும் எதையாவது ஒன்றை செய்து கொண்டே இருந்தாள். அதன் காரணமாக குமார் தன்னை மீறி அகிலாவை கட்டிப்பிடித்தான். அகிலாவை அப்படியே தூக்கிக் கொண்டு தன்னுடைய அறைக்கு சென்றான். அங்கு போடப்பட்டிருந்த பெட்டியின் மீது அவளை படுக்க வைத்து அவளது பாதத்தில் முத்தமிட ஆரம்பித்தான். பாதத்தில் முத்தமிட ஆரம்பித்தவன் மெல்ல மெல்ல அவளது இடையிலும் தொப்புள் குழியிலும் முத்தமிட்டான். அப்படியே அவனது கைகளும் கண்களும் மாறி மாறி அகிலாவின் உடலை மாறி மாறி தழுவிக் கொண்டிருந்தன.
தற்போது இருவரது ஆடைகளும் காற்றில் பறக்க ஆரம்பித்தன. சரசரவென கழட்டி வீசியபடி இருவரும் ஒன்றோடு ஒன்றாக கலக்க ஆரம்பித்தனர். அகிலாவின் முனங்கல் சத்தம் அந்த நேரத்தில் அதிகமாக கேட்டது. அந்த முனங்கல் சத்தத்தின் ஒலி அவனை பாடாய்படுத்தியது. அவனது வேகமும் அதிகரிக்க ஆரம்பித்தது. தன்னுடைய மனதில் உள்ள அனைத்து கவலைகளையும் மறந்து குமார் அகிலாவுடன் உறவு கொண்டான். இருவரும் மாறி மாறி வேகமாக இயங்கிக் கொண்டிருந்தனர். அவர்கள் இருவரது சத்தம் அந்த வீட்டை தாண்டி மெல்ல வெளியே கேட்க ஆரம்பித்தது. இருந்தாலும் அவர்களுக்கு அதை பற்றி தற்போது கவலை இல்லை. இருவரும் சுற்றியிருக்கும் அனைத்தையும் மறந்து ஒன்றிணைந்தனர். அதன் பிறகு இருவரும் களைத்துப் போய் பெட்டில் அப்படியே படுத்திருந்தனர். கட்டிலிலிருந்து எழுந்த அகிலா அங்கே இன்னும் படுத்திருக்கும் குமாரை பார்த்து, இனிமே உங்க அம்மா கிட்ட போய் எங்கேயும் பொண்ணு பார்க்க வேண்டாம் என சொல்லுங்க. நமக்குள்ள கல்யாணம் மட்டும்தான் ஆகல, மத்தபடி எல்லாமே ஆயிருச்சு என சொல்லி சிரித்துக்கொண்டே தன் முகத்தை மூடிக்கொண்டு வேகமாக அந்த வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்தாள். வெளியே ஓடி வந்தவள் தன் வீட்டின் முன்னால் சிலர் நிற்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தாள். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க ஃபேண்டசி ஸ்டோரி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.